ஒன்றும் கவலைப்படாத ஹுசைன், உனக்கு எதிர்ப்பாக எவனும் எதையும் செய்துவிட முடியாது, உனக்கு எந்த சதிகளையும் ஏற்படுத்த முடியாது, அந்த துவா நான் உனக்கு கற்று தரட்டுமாப்பான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தாயன்பு மிக்க முகமது ரசூலுல்லாவுடைய அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே இன்னி அஸ்லம் து யா ரசூலல்லா, நிச்சயமாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், அந்த துவாவை எனக்கு கற்றுக் கொடுங்க, அல்லிம்னி யா ரசூலல்லா, எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவார். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுப்பாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உணர்ச்சிகளில் விளையாடுபவன், உயிரில் விளையாடுபவன், உடைமைகளில் விளையாடுபவன், குடும்பத்தில் விளையாடுபவன் என்று எதிரிகளை பலதரப்பட்ட நிலையில் நாம் பிரிக்கலாம். நம்மீதுள்ள பகமையின் காரணமாக நம்முடைய அமைதியை, நம்முடைய நிம்மதியை குலைத்து நாசப்படுத்தக்கூடிய விதத்தில் எதிரிகள் கையில் எடுப்பது மூன்று ஆயுதங்கள். ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பெரும் துன்பத்தை அடைய வேண்டும் என்ற பொறாமை. இரண்டாவது, அந்த பொறாமையின் வெளிப்பாடாக அவர்களால் ஏற்படுத்தப்படக்கூடிய சதி. மூன்றாவது, உச்சக்கட்ட நிலையில் அந்த பகமை முற்றி போய் கையில் எடுக்கக்கூடிய ஷைத்தானிய ஆயுதங்கள். இந்த மூன்றுமே பெரும் துயரத்தை ஒரு மூமினுக்கு பெற்றுத்தரும். பொதுவாகவே நம்முடைய வருமானத்தையோ நம்முடைய வேறு வகையான நியாமத்துக்களையோ எல்லாத்துட்டையும் பட்டவர்த்தனப்படுத்தணுன்ற அவசியம் இல்லை. சில பேர் முட்டாள்தனமாக இதை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இப்போ அம்மா பி நியாமத்தி ரப்பிக்க ஹத்திஸ், அல்லாஹ் உங்களுக்கு தந்த நியாமத்துக்களை பகிரங்கப்படுத்துங்கள் அப்படின்னு. பகிரங்கப்படுத்துங்கள்னா எல்லாத்துட்டையும் போய் எனக்கு இது இருக்குது இது இருக்குன்னு சொல்ல சொல்லலை அல்லாஹு தாலா. உங்களுக்கு நல்ல வசதி அல்லாஹ் தந்திருக்கிறான்னு சொன்னால் ஆடைகளில் காட்டுங்க. ஆடைகளை கஞ்சம் முடிச்ச மாதிரி போடுறதோ அல்லது உணவை மட்டமான உணவை சாப்பிட்றதோ, குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் கஞ்சத்தனம் பிடிக்கிறதோ, அல்லது அடுத்தவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் தந்த நியமத்தை கொடுக்கறதுல கஞ்சத்தனம் பிடிக்கிறதோ, இதுதான் இந்த ஆயத்திற்கு தாத்பரியமான அர்த்தமே ஒழிய மற்றபடி ஊரில் போய்கிட்டு டமரா அடிச்சுக்கிட்டு இருக்கிறது அல்ல. எனக்கு வருமானம் இவ்வளோ வருது, எனக்கு வசதி வாய்ப்பு இவ்வளோ இருக்குது அப்படின்னு பட்டவர்த்தனப்படுத்துறதுக்கு இந்த ஆயத்தை நமக்கு சொல்லலை. இதை எந்த ஒரு விரிவுரையாளர்களோ நமக்கு இப்படிப்பட்ட ஒரு வியாக்கியானத்தை கொடுக்கலை. அதனால் நமக்கு அல்லாஹ் தந்த நியமத்தை வெளிப்படுத்தணும். எனக்கு ஓரளவுக்கு நம்ம வசதி இருக்குதுன்னு சொன்னால் நல்ல ஆடையை பூண்டுறதுல தப்பில்லை, நல்ல செருப்பை போடுறதுல தப்பில்லை, நல்ல குடும்பத்தை நல்லபடியான முறையில் பராமரிக்கிறதுல தப்பில்லை. நான் என்னுடைய விஷயத்தை எல்லாத்துட்டையும் சொல்லணுன்ற அவசியம் இல்லை, அவ்வளோதான்.
அப்படி சொல்லும்போது சில நேரத்தில் மாட்டிப்போம். அப்படி சொல்லக்கூடாது. அப்படி சொல்லிட்டோன்னா எல்லா கண்களும் ஒரு கண்கள் அல்ல. இப்படி அஞ்சு விரல்கள் ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்குதோ அதே போல் நாம் பழகக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே நமக்கு அபிமானின்னு சொல்ல முடியாது. நமக்கு எல்லாரும் முகப்பத்தாக இருப்பான், நமக்கு எல்லாருமே வந்து தாங்கக்கூடியவனா தோள் கொடுக்கக்கூடியவனா இருப்பான் அப்படின்லாம் சொல்ல முடியாது. எத்தனையோ பேர் கண்கள் விரித்து பார்ப்பான், அப்படியாப்பான்னு சொல்லி கேட்பான். ஆனால் அந்த கண்களில் பொறாமை என்னும் தீ எரியக்கூடிய கண்கள் இருக்கின்றன. அதனால தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்ல ஐனு ஹக்குன், கந்திருஷ்டி என்பது உண்மை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு, ஏதாவது ஒரு பொருள் ஒன்றை ஆச்சரியப்படுத்தவோ அதனுடைய அழகும் அதனுடைய பொலிவும் உனக்கு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொன்னால் மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படின்னு சொல்லி சொல்லிடு. இப்படி நீ சொல்லும்போது உன்னுடைய கண்ணேரின் தாக்கம் அந்த பொருள் மீது ஏற்படாது அப்படின்றத உணர்த்தக்கூடிய விஷயத்துல உணர்த்தக்கூடிய விதத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்க. அப்ப எதிரிகள் நம்முடைய நியாமத்தை பார்த்து தான் என்ன செய்வான், எதிரிகள் உருவாவான். நாம சில நேரத்தில் ஒன்றை கடக்கப்பட்ட ஒன்றை ஒளறி நம்முடைய நியாமத்துக்களை வெளிப்படுத்தி அந்த நியாமத்துக்கள் தனக்கு இல்லையேன்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தனுமே என்ன செய்வான்னு சொன்னால் உங்களுக்கு எதிரியாக உருவாயிடுவான். நான் சொன்ன இந்த மூன்று கேட்டகரியில தான் உங்களை நெருங்குவான். ஏதாவது ஒன்று அவன் கையில் எடுப்பான், பொறாமை, சதி, மூணாவது சைத்தானி ஆயுதம், அந்த தூணி எங்கினி அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, அது. இது அனைத்திலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ஹுசைன் அப்படின்ற ஒரு சஹாபி இருந்தாங்க. ஹுசைன் சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேரப்புள்ள ஹுசைன் கிடையாது. அவங்க ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆக்கப்பூர்வமான ஒரு சபையில் கலந்து கொண்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஆழமான மிகவும் அர்த்த புஷ்டியுள்ள ஈமான் பொங்குகின்ற அல்லாஹ்வுடைய உணர்ச்சிகள் ததும்பி வழிகின்ற ஒரு பயான்ல அந்த சஹாபி ஹுசைன் ரலியல்லாஹு என்ற சஹாபி கலந்து கொண்டாங்க. கலந்து கொண்ட அந்த சஹாபிக்கு இருப்பு கொள்ளலை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி துடியா துடிக்கிறார். இதுதானே நேர்வழி, இதுதானே சத்தியம், இதுதானே உத்தமம், இதை நம்ம ஏற்றுக்கொள்றதுல நம்ம ஏன் இப்படி தயக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா ரசூலல்லாஹ், நீங்க செய்த உபதேசங்கள் என்னுடைய உள்ளத்துல இருந்த அழுக்குகளை எல்லாம் சுத்தப்படுத்திருச்சு. நீங்க செய்த உபதேசங்கள் என்னுடைய பழைய மௌட்டிக கொள்கையெல்லாம் தீ வச்சு கொளுத்திருச்சு. நான் தீனுல் இஸ்லாத்தை பரிபூரணமாக ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். ஆனாலும் யா ரசூலல்லாஹ், என்னுடைய குடும்பம், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய கூட்டம் பயங்கரமான எதிர்ப்பாளர்கள், தீனுல் இஸ்லாத்தை மூர்க்கமாக எதிர்க்கக்கூடிய மாப்பாவிகள், அவர்களின் மூலமாக எனக்கு எதுவும் சங்கடங்கள் பயங்கரங்கள் வந்துவிடக்கூடாது.
அவர்களின் மூலமாக ஆபத்துக்கள் கஷ்டங்கள் வந்துவிடக்கூடாது. நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதனால் அவர்கள் என் மீது வன்முறையை ஏவிவிடக்கூடாது. அவர்களுடைய பலாய் முசீபத்துக்களிலிருந்து, எதிரிகளுடைய பலாய் முசீபத்துக்களிலிருந்து நான் பாதுகாப்பு பெற என்ன செய்ய வேண்டும் நாயகமேன்னு சொல்லி தாயன்பு மிக்க முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளமெல்லாம் பூரிச்சு போவாங்க. அந்த சஹாபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொள்ள போறேன்ற அந்த வார்த்தையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெக்குருகி போவாங்க. என்ன செய்வாங்க தெரியுமா? ஒன்றும் கவலைப்படாத ஹுசைன், உனக்கு நான் ஒரு துவாவை கற்றுக் கொடுக்குறேன். அந்த துவாவை உனக்கு எதிர்ப்பாக எவனும் எதையும் செய்து விட முடியாது, உனக்கு எந்த சதிகளையும் ஏற்படுத்த முடியாது. அந்த துவா நான் உனக்கு கற்று தரட்டுமாப்பான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. தாயன்பு மிக்க முகமது ரசூலுல்லாவுடைய அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்திலேயே இன்னி அஸ்லம் து யா ரசூலல்லாஹ், நிச்சயமாக நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன், அந்த துவாவை எனக்கு கற்றுக் கொடுங்க, அல்லிம்னி யா ரசூலல்லாஹ், எனக்கு கற்றுக் கொடுங்கன்னு சொல்லி சொல்லுவார். அப்பதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுப்பாங்க. அந்த துவா தான் உங்களுக்கும் வசீஃபா. முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துவா தான் நம்மை எதிரிகளிடமிருந்து பார்க்க பாதுகாக்கக்கூடிய வசீஃபா. நான் வழமையாக சொல்வது போல அல்லாஹும்ம சல்லி அலா சையதுனா முஹம்மத் வ அலா ஆலி சையதுனா முஹம்மதின் வபாரிக் வ சல்லிம் அலை. ஓதி முடிச்சிட்டீங்களா? ஓதி முடிச்சுட்டு இதை ஆரம்பிங்க. அல்லாஹும்ம அஸ்தஹ்தீக லி அர்ஷதி அம்ரி வஸ்தினி இல்மை யன்ஃபஉனி. அல்லாஹும்ம அஸ்தஹ்தீக லி அர்ஷதி அம்ரி வஸ்தினி இல்மை யன்ஃபஉனி. அல்லாஹும்ம அஸ்தஹ்தீக லி அர்ஷதி அம்ரி வஸ்தினி இல்மை யன்ஃபஉனி. இந்த துவா தான். இந்த துவாவினுடைய அர்த்தத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுடைய உள்ளமெல்லாம் என்ன செஞ்சிரும், குழுங்கும். பாருங்க, எனது காரியங்களில் மிகவும் நேரான பாதை இருக்கிறது அல்லவா, அந்த நேரான பாதையில் வழிகாட்ட உன்னிடத்தில் நான் கெஞ்சுகிறேன், வேண்டுகிறேன். இறைவனே, எனக்கு பயனளிக்கும் கல்வியை அதிகப்படுத்து, எனக்கு ஞானத்தை எனக்கு ஞானத்தை அதிகப்படுத்தி என்னை நீ பாதுகாத்துடு அப்படின்ற பொருள்படக்கூடிய இந்த ஒரு துவா. இந்த ஒரு துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஹதரத் ஹுசைன் ரலியல்லாஹு கற்றுக்கொண்டாங்க. நாமளும் கற்று தினசரி எத்தனை தடவை ஓதுறது?
தினசரி உங்களுடைய ஆப்ஷன் தான். எவ்வளவு நாளும் ஓதுங்க. ஓதி ஓதி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டே இருங்க. எதிரிகளுடைய அச்சுறுத்தல்கள் அதிகமாக இருக்கின்ற அந்த காலகட்டத்தில் அந்த வீணா போனவனுடைய முகத்தை வந்து மனசுல நினைச்சுக்கிறங்க. உங்களுடைய எதிரி இருக்கான் இல்லையா, அவனுடைய உருவத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு வசீஃபாவை தொடர்ந்து ஓதுவதாகிறது. அந்த எதிரியை அவன் மூச்சு காற்ற கூட உங்க பக்கத்துல வரவிடாத அளவுக்கு பாதுகாத்துடும். அல்லாஹ் உங்க அனைவருக்கும் நமக்கும் பாதுகாப்பை வழங்குவானாக. எதிரிகளே இல்லாத ஒரு அற்புதமான உலகத்தை நமக்கு தந்தருள்வானாக. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாவற்றையும் விட மேலாக இந்த வசீஃபாவை கண்டெடுத்து சொன்ன எமக்காக துவா செய்யுங்க. ஒரு ஃபேக் ஐடி ஒன்று இமாம் ஷமீம் அஸ்ஹரி என்ற பெயரிலே சுற்றி கொண்டிருக்கிறது. அந்த திருட்டு சேனலை இனிமேலும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருந்தால் அவனிடமிருந்து விலகி நம்முடைய சேனலுக்கு முழு ஆதரவையும் தருங்கள், முழு ஆதரவை தாருங்கள். நம்முடைய இன்னொரு சேனலான ஆலிம் ஷமீம் அஸ்ஹரி என்ற சேனலுக்கு முழு ஒத்துழைப்பை தாருங்கள். என் மீது அன்பு கொண்ட மக்கள், அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஜஸாக் அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.